நட்சத்திரங்களை பார்த்த இளவரசி. முன்னொரு காலத்துல மந்திரம் நிறைஞ்ச இடத்துல ஒரு ராஜாங்கம் இருந்தது. போரே வராம மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்க. அவங்க உணர்ச்சிக்கு பின்னாடி இருந்த ரகசியமே அவங்களுக்கு புரியாம இருந்தது. அவங்க வாழ்வுக்கு பின்னாடி இருக்கிற சக்தி அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதத்துல தான் அவங்க இருந்தாங்க.
<laughs> இந்த ஆப்பிள்ஸ பாத்தியா? போன வருஷம் அறுவடையை விட இந்த வருஷம் நல்லா இருக்கு.
அது உண்மைதான். இது வரைக்கும் வந்ததுலயே இந்த சீசன் தான் ரொம்ப நல்லா இருந்தது. இது ஆசீர்வதிக்கப்பட்ட ராஜாங்கம்.
என்னோட தாத்தா ஒரு வாட்டி சொன்னாரு, வானம் அழுதுச்சாம். அப்புறம் ரெண்டு நட்சத்திரம் விழுந்தது, அதுல ரெண்டு உயிர் வந்துச்சாம். உண்மையாதான் இருக்கும். தாத்தா ஒரு முறை நட்சத்திரங்கள் கிட்ட பேசினதா என்கிட்ட சொன்னாரு. உன்னால நம்ப முடியுதா? அவர் உண்மையை தான் சொல்றாரு. ஏன்னா நிறைய பேர் அதை சொல்லி நான் கேட்டிருக்கேன். நட்சத்திரம் விழுந்துச்சாம். இது பழைய கதையா நண்பா? நட்சத்திரம் எல்லாம் விழாது, அதெல்லாம் மின்மினி பூச்சின்னு நான் நினைக்கிறேன்.
பத்து வயசுல இளவரசி ஷைன் ஒரு பேட்டர்னை கண்டுபிடிச்சாங்க. உலகத்துல இருந்து அதுதான் அவங்கள தனிமைப்படுத்துச்சு. வானத்துல இருக்கிற பேட்டர்ன்ஸையும் சில நேரங்கள்ல மனுஷங்களோட தலைகளையும் பார்த்தாங்க. இந்த பேட்டர்ன்ஸ் எப்பவுமே அவங்களுக்குள்ள ஏதோ சொல்லும். சில நேரங்கள்ல அந்த குரல் அவங்களோடது இல்லைன்னு தோணும். அதுக்கு என்ன அர்த்தம்? மழை வரப்போகுது, ஆனா இப்போ இல்ல.
இவங்க ரொம்ப பத்திரமா இருக்கணும். இப்போ இவங்க விழ போறாங்க. விழ போறாங்களா? ஆனா அவங்க இன்னும் நகரவே இல்ல அரசே. எப்படி சொல்றீங்க? பொறுத்திருந்து பாருங்க. ஆனா உங்களுக்கு எப்படி தெரியும்? இது ஒண்ணும் முதல் வாட்டி கிடையாது. அது நட்சத்திரங்கள். அவங்க வளர வளர ஷைன் எப்பவுமே ரொம்ப தனிமையிலேயே இருந்தாங்க. ஒரு காலத்துல ஸ்பெஷலா இருந்த அந்த பரிசு அவங்களையே ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்களோட எச்சரிக்கைகள் எல்லாருமே அதை பத்தி ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஷைன் கெட்ட செய்தி மட்டும்தான் சொல்லுவான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது பத்தாதுன்னு ஷைனும் அதேதான் நினைச்சா. எப்படியோ அதே நேரத்துல ராஜாங்கமும் கஷ்டப்பட ஆரம்பிச்சுது.
என்ன இது? ஆப்பிள் கெட்டு போச்சு. இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் நடந்ததே இல்லை.
வருடங்கள் கடந்தது. ராஜாங்கத்தோட மக்கள் அவங்களால முடிஞ்சதை முயற்சி பண்ணி பார்த்தாங்க ராஜாங்கத்தோட தலையெழுத்த மாத்துறதுக்கு. ஒரு புதையல் கடலுக்குள்ள ஆழமா புதைஞ்சு இருக்கான்.
வா, நாம இப்ப போகலாம். சந்தோஷமான நாட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு.
ஆனா எதுவும் வேலை செய்யல. அப்புறம் இன்னொரு பக்கம் ஷைன் இப்போ நல்லாவே வளர்ந்துட்டாங்க. இப்பவும் லைப்ரரிக்குள்ளேயே தான் இருக்காங்க, அவங்க நம்புற சில வேலையாட்களோட. மார்க்கஸ் மட்டும்தான் அவங்களுக்கு உண்மையா இருக்கிற ஒருத்தர். அவங்க பரிசுல இருந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள அவங்களே ஒரு பிரச்சனையா நினைச்சு
உங்களுக்கு தனியாவே இருக்கிறது கஷ்டமா இல்லையா?
மனசுல இருக்கிறத கொட்டணும்னு நினைச்சாங்க. மார்க்கஸ் கிட்ட அவங்க தனிமைப்படுத்தப்பட்டதை சொல்லணும்னு, இந்த வினோதமான சக்திகளை தூக்கி போட்டுட்டு எதிர்காலத்தை பார்க்காத மாதிரி இருக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா மார்க்கஸ் மட்டும்தான் ஷைனை வித்தியாசமா பார்க்காத ஒரே நபர். முதல் சந்திப்புல ஒரு நட்பான பேட்டர்னை அவரோட தலையில பார்த்தாங்க. அதனால மார்க்கஸ மட்டும்தான் நம்ப முடியும்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கு விரும்பல. அவங்கள பத்தி சொல்லி ஏதாவது தப்பா நினைச்சிட்டா என்ன பண்றதுன்னு. நான் ஒன்னும் தனியா இல்லையே, எனக்கு மத்தவங்க கூட சரியா வரல.
இல்ல இல்ல, கண்டிப்பா முடியும். இங்க பாரு, மார்க்கெட்ல ஒரு கண்காட்சி இருக்கு. நாம ஏன் இந்த இடத்த விட்டுட்டு அந்த கண்காட்சியை போய் பார்க்க கூடாது?
என்னை யாரும் வெளியே விட மாட்டாங்க.
அப்போ இளவரசியை யாரும் பார்க்கலனா?
ஏதோ தோணுச்சு. அவங்க உணர்ந்தாங்க. கொஞ்சம் கூட தப்பே இல்லாம ஒருத்தரோட தலையில ஒரு பேட்டர்னை பார்த்தாங்க. அதுவும் ஆபத்தானது. எதிர்காலமும் அத சொல்லிடுச்சு. இவன் கெட்டவன் தான். எதுக்கு வந்தோனே மறந்துட்டாங்க. ஷைன் அவங்க அவங்களா இல்லாம சாதாரணமா இருக்கணும்னு தான் வந்தாங்க. ஆனா அவங்க கோவப்பட்டுட்டாங்க. எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏன், உனக்கு என்ன வந்தது?
ஏதோ திட்டத்தோட தான் இருக்கீங்க. ஆனா நீங்க தப்பிக்கவே முடியாது.
ஆனா ஆனா நாங்க சுற்றுலா பயணிகள்.
ஆனா அது ரொம்ப தாமதமாயிடுச்சு. எல்லாரும் இளவரசிய பாத்துட்டாங்க.
நான் உன்னை சில விஷயங்கள்ல இருந்து தள்ளி இருக்க வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா நான் தோத்துட்டேன்.
இல்ல அப்பா, நான் தான் உங்களை ஏமாத்திட்டேன். மனுஷங்களை பத்தி தப்பாவே புரிஞ்சுக்கிறேன். எனக்கு அந்த பேட்டர்ன் எல்லாம் இனி பார்க்க வேண்டாம். ஒருவேளை எனக்கு உடம்புக்கு முடியலையான்னு தெரியல. எனக்கு உதவி வேணும். நான் தான் இங்க பெரிய பிரச்சனை. நான் என்னோட அறைக்குள்ளேயே இருக்கேன்.
என்ன, இந்த காலத்துல இடியா? ஹோக்க பெண் தொடரு, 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 ஹோக்க பெண் தொடரு.
வேகமா ஜன்னல் கிட்ட போனாங்க. அப்புறம் அதை பார்த்தாங்க. நட்சத்திரங்கள் ஹூக்கு வடிவத்துல இருந்தது. அதை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. இந்த வாட்டி அவங்க தட்டி கழிக்கல. ஹுட்டிய போட்டாங்க, லேம்பை எடுத்தாங்க, உடனே கிளம்பிட்டாங்க. ஷைனுக்கு அவங்க பாக்குறது என்னன்னே புரியல. கீழே இருக்கிற வெளிச்சம். ஆனா யோசிக்கிறதுக்கு முன்னாடி நட்சத்திரங்கள் கீழ இருந்து வெடிச்சுது. இவங்களுக்காக காத்துட்டு இருந்த மாதிரி. அப்புறம் அது வானத்தை நோக்கி மேல போச்சு. அப்புறம் தான் இது நடந்தது. ஷைனுமே மேல பறந்தாங்க. கடைசியா அந்த நட்சத்திரம் தொலைஞ்சு போன பகுதியை கண்டுபிடிச்சது. ஷைன் இதுக்கு மேல வெறும் ஷைன் கிடையாது. கடைசியா அவங்களோட நட்சத்திரத்தை அவங்க கண்டுபிடிச்சாங்க. நான் என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
எப்பவும் இருக்கிறத விட இன்னைக்கு ரொம்ப இருட்டா இருக்கு. எல்லா வெளிச்சத்தையும் நீ போட்டியா? எவ்வளவு முடியுமோ நான் போட்டேன். இன்னைக்கு இருட்டு நமக்கு நண்பன் தான்.
ஆ, இரு. என்னது இது?
கண் கூசுற மாதிரி வெளிச்சம் மாளிகைக்குள்ள.
நீயா? தள்ளிப்போ, நான் திரும்பவும் சொல்ல மாட்டேன்.
சரணடைய போறீங்களா இல்ல வரப்போற பிரச்சனைய பார்க்க போறீங்களா?
மாளிகையில இருக்கிற இளவரசிய பார்த்து எங்களுக்கு பயம் இல்ல. நீ வேணா சரணட.
நல்லா யோசிங்க. நான் சரணடைஞ்சா நீங்க தாங்கவே மாட்டீங்க.
என்ன உனக்கு பைத்தியமா இளவரசி?
அப்படின்னா நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். உங்க இருட்டை என்கிட்ட இருந்து மறைக்க முடியாதுல. உங்க பேராசை எனக்கு நல்லாவே தெரியுது. உங்க மனசுக்குள்ள இருட்டு இருக்கு, ஆனா வெளிச்சம் எப்பவும் இருக்கும். என்னோட மக்களை நான் கஷ்டப்பட விட மாட்டேன். ஷைன் தன்னோட கைகளை திறந்தாங்க. சக்தி வாய்ந்த வெளிச்சம் அவங்க கையில இருந்து வந்தது. அவங்க தான் நட்சத்திரத்தோட வெளிச்சம். ராஜாங்கத்தோட பாதுகாப்பே அவங்க கையில தான் இருக்கு. ஆனா அந்த வெளிச்சம் யாரையும் எதுவுமே பண்ணல, அந்த கொள்ளைக்காரர்களை தவிர. அந்த வெளிச்சத்தோட வலிமை அவங்கள அப்படியே தூக்கி மாளிகைக்கு வெளியே பறக்க விட்டுச்சு.
ஷைன், என்ன?
மன்னிச்சிருங்கப்பா, ஆனா நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும். எனக்கு பேட்டர்ன்ஸ் தெரியும், மனுஷங்க கிட்ட இருந்தும் வானத்துல இருந்தும். அது சாபம் இல்ல. என்ன சொல்றாங்க ஒண்ணுமே புரியலையே.
என்ன சொல்றாங்க? அப்படியா? நிஜமாவா இதெல்லாம்?
எதை பத்தி பேசுறாங்கன்னு தெரியலையே.
எனக்கு தெரியும். என்ன இவனுக்கு தெரியுமா?
ஆ ஆ
என்ன சொல்றாங்க? இவங்க சொல்றது சரிதான் அரசி. இத்தனை வருஷமா எனக்கு இந்த சந்தேகம் இருந்துச்சு. இப்ப உங்க எல்லாரும் முன்னாடியும் உண்மை தெரிஞ்சிடுச்சு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நிலத்துல விழுந்த நட்சத்திரம் தான் இவங்க. அதனாலதான் நம்ம ராஜாங்கம் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தது, வளத்தோடையும் அமைதியோடையும். இவங்க தான் நம்ம எல்லாரையும் பாதுகாக்கிறவங்க.
இவங்க நட்சத்திரமா?
அதனாலதான் இவங்களால எதிர்காலத்தை பார்க்க முடிஞ்சுது. ஆனா ஏன் நம்மளோட ராஜாங்கம் இப்போ பிரச்சனையில இருக்குன்னு தெரியலையே.
அது என்னாலதான். உன் சக்தியை நான் தப்பா நினைச்சிட்டேன். என்ன நீ மன்னிச்சிடு இளவரசி.
இல்லப்பா, என்னாலதான். என்ன மத்தவங்க வேற மாதிரி பேசினதுக்கு நான் தான் காரணம். நானே என்னை பத்தி புரிஞ்சுக்கல. என் மேல சந்தேகப்பட்டேன். என்னோட பரிசைய நான் பயன்படுத்திக்காம விட்டுட்டேன். நட்சத்திரங்கள் என் மேல கோவமா இல்ல, அவங்க ஞாபகம் வர வரைக்கும் காத்துட்டு இருந்தாங்க. நான் எப்பவும் வித்தியாசமானவ. என்னை நானே அசிங்கப்படுத்திக்க கூடாதுன்னு தான் நான் ஒதுங்கிட்டேன். நான் எப்படி பலவீனமானனோ அதே மாதிரி தான் இப்போ ராஜாங்கமும் ஆயிடுச்சு. ஆனா இப்போ நான் பாக்குறேன், என்னோட சக்தி சாபம் கிடையாது. நான் இதுக்கு மேல எதுல இருந்தும் ஓட மாட்டேன். ராஜாங்கத்துல இளவரசிய புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க யாருங்கிறதையோ ஒத்துக்கிட்டாங்க.
அவங்களுக்கு வழிகாட்டுற வெளிச்சம், அவங்கள பாதுகாக்கிற நட்சத்திரம். இதுக்கு மேல தப்பா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஷைன் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ஆபத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க சக்தியோட ரிஸ்கையும்.
மக்களுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறது நிஜமாவே ஒரு பொறுப்பு தான் ஷைன்.
ஆமாப்பா, ஆனா பொறுமையாவும் ஞானத்தோடவும் என்ன நான் நம்பினா போதுங்கிறத கத்துக்கிட்டேன். என்னால எதை வேணா சாதிக்க முடியும்.
என்னோட மகளை நான் நம்புறேன்.